ஹலோ காய்ஸ் வெல்கம் டு கிரிக்கெட் தகவல்கள் இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து நான்காவது டி ட்வெண்ட்டி போட்டியில் இந்திய அணி அதிரடியாக பதினைந்து ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமாக வெற்றி பெற்றதையோடு தொடரையும் வின் பண்ணியிருக்காங்க ஸோ இன்னொரு ரெக்கார்டையுமே பிரேக் பண்ணியிருக்காங்க ரெக்கார்டு வந்து எல்லாம் பண்ணல இவங்களுடைய ரெக்கார்டு வந்து போயிட்டே இருக்கு நிற்காம போயிட்டு இருக்கு கிட்டத்தட்ட தொடர்ச்சியாக பதினேழு தொடர்களை வென்று அசைத்தியுள்ள இந்திய அணி ஒரே அணி டி டுவெண்ட்டியில் இது வரைக்குமே யாருமே பண்ணாத இந்த சாதனையை வந்து இந்திய அணி பண்ணியிருக்காங்க ஸோ இப்போ கண்டினியூஸாக பதினைந்து பதினேழு தொடர்களை வந்து ஒரு தோல்வி கூட இல்லாம எல்லா தொடர்களுமே அடிச்சு நவுத்திருக்காங்க நினைச்சு பாருங்க இந்திய அணி டி டுவெண்டியில எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்றது நமக்கு இதுலயே கிளியரா தெரிஞ்சிருக்கு இங்கிலாந்து கிட்ட வந்து அஞ்சு டி டுவெண்டி வந்து போயிட்டு இருக்கு இந்த அஞ்சு டி டுவெண்டியில மூணுக்கு ஒன்னு அப்படின்னு சொல்லிட்டு நாலு டி டுவெண்டி போட்டி முடிஞ்சிருக்கு இங்கிலாந்து ஒரு போட்டி வின் பண்ணிருக்காங்க இந்தியா மூன்று போட்டிகள் வின் பண்ணி இப்ப தொடரையுமே கைப்பற்றிருக்காங்க டி டுவெண்டி தோல்வி இருந்தாலுமே தொடர்ச்சியான தொடர்களை வந்து விட்டு கொடுத்ததுல இந்திய அணி எல்லா இடத்திலுமே அடிச்சு நோக்கி

அப்படின்னு சொல்லிட்டு ஆர் டையாக தான் போயிட்டு இருந்துச்சு ஏன்னா இங்கிலாந்து வின் பண்ணியிருந்தால் இரண்டுக்கு இரண்டு ட்ராவாக இருந்திருக்கும் கடைசி ஐந்தாவது டி ட்வெண்ட்டி போட்டி ஆர் டை போட்டியாக இருந்திருக்கும் யாருடைய வெற்றி வந்து தொடர தூக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு கண்டிஷனுக்கு போயிருக்கும் பட் இந்திய அணி அதெல்லாம் பார்க்காம அடித்து நவுத்திருக்காங்க அடித்து நவுத்துனதுனால தான் நேற்றைய போட்டியில் ஒரு தரமான சம்பவம் வந்து இந்திய அணி கொடுத்தாங்க கம்பேக் பண்ணி சிவம் தூபி உள்ள வந்தாரு செம்மையாக கொடுத்தார் பர்ஃபார்மன்ஸ் ஆர்டிக் பண்ணியாவும் செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு ஒரு கட்டத்தில் இந்திய அணி ஆல் அவுட் ஆயிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம் கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சாவது விக்கெட் வாட்டர் பார்ட்னர்ஷிப் சிவம் தூபி ஹார்டிக் பாண்டியா உடைய அந்த எண்பத்தி ஏழு ரன் பார்ட்னர்ஷிப் தாங்க மேட்சியை மாத்துச்சு அங்கிருந்து இந்தியாவின் நோக்கிய அந்த கோல் வந்து வேற மாதிரி இருந்தது செம்மையா இருந்தது நூத்தி ஐம்பது ரன் டார்கெட் கொடுத்தாங்க கடைசியில வெற்றியுமே தட்டி தூக்கிட்டாங்க இந்திய அணி சோ இவங்களுடைய வெற்றி கண்டிப்பாக மாபெரும் ஒரு டி டுவெண்டி வரலாற்றிலே இந்த தொடர்கள் வெற்றி என்பது மிக சிறப்பு மிக்க வெற்றியாக இருக்க போகுது சோ இந்திய அணியின் இந்த வெற்றி குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அதே மாதிரி இந்த இந்த இமாலய சாதனை பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க சோ அடுத்த ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டி ஒரு முக்கியமான போட்டியாக இங்கிலாந்துக்கு இருக்கும் ஸோ இப்போ ரொம்ப கேவலமாக தோக்கக்கூடாது கண்டிப்பாக இந்த வெற்றியாவது வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக போராடுவாங்க அப்படின்றது நம்ம பார்ப்போம் ஓகே கைஸ் அடுத்த அப்படின்னு அடுத்த வீடியோ சந்திக்கலாம் பாய் சி யூ கைஸ்